ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தமிழ் அமுதத்தில் இன்றைக்கி பொன்னால் பொருளால் ஒருத்தர் எந்த அளவுக்கு பேர் பெறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது என்னதான் ஒருத்தர் கற்றறிந்த அறிஞராக இருந்தாலும், பொருளாதாரத்தில் மிகுந்தவராக இருந்தாலும், அதிகாரம் நல்லா நிறையா கையில் வச்சுருக்கிறவராக இருந்தாலும், அவருடைய தோற்றத்துக்கு தான் மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இந்த காலங்களில், நமது காலங்களில் எல்லாம் பார்த்திங்கன்னா, அவர் இருக்கிறவராக இருக்கிறார், இல்லாதவராக இருக்கிறார், தெரிஞ்சவராக இருக்கிறார், தெரியாதவராக இருக்கார். வர்றதே அப்படி சும்மா பளிச்சுன்னு ஒரு வாகனத்தில் அப்படி இறங்கி அப்படி நின்னார்னாலுமே அவருடைய நீற்றான தெளிவான ஒரு தோற்றம், பளிச்சுன்னு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவர் நின்னார்னாலே அவருடைய பேக்ரவுண்டுங்கிறது அதுக்கப்புறம் முதல்ல கிட்ட போய் பேசுகிறதுக்கே அப்படி கொஞ்சம் ஓரமாக அப்படி ஒதுங்கி நிற்பாங்க. இது இந்த காலத்தில், இப்போ மட்டும் இல்லை, அந்த காலத்திலேருந்தே இருந்த ஒரு செயல் இது. அந்த வகையில் ஒருத்தருக்கு மதிப்பும் மரியாதையும் எப்படி வரும் அப்படிங்கிறத ஒரு புலவர் சொல்லியிருக்கார். அவரும் வறுமையில் இருந்திருப்பார் இல்லையா, அதனால் அவரால் தான் தெளிவாக சொல்ல முடியும். வறுமையில் இருக்கிறவனுக்கு தானே செல்வத்தினுடைய அருமை என்னங்கிறதும் பெருமை என்னங்கிறதும் தெரியும். பொருள் இல்லார்க்கு இன்பமில்லை, புண்ணியமில்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமமில்லை, கதிபெற வழியும் இல்லை, பெருநில மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானேனா. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கணும்னு. அப்போ அந்த வகையில் பொருள் இல்லாதவன் பிரேதத்துக்கு சமம்னு சொல்லிட்டான். அப்போ ஒருத்தனுக்கு மதிப்பு வரணுங்கிறதுக்கு அந்த புலவர் எந்த அளவுக்கு அதை எடுத்தாள்றார் பாருங்க. இலக்கியத்தில் ஒரு கவியில் வரும், விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அந்த புலவர் நல்லா கற்றறிந்த புலவராக இருந்தாலும் அவர் ஒரு அரசனை பார்க்குறதுக்கு போகிற இடத்துலையோ அல்லது வெளியில் போகிற இடத்துலையோ அவருக்கு அந்த மரியாதை வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருதுங்கிற பட்சத்தில் விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், கூட ரெண்டு பேரும் துதிவாடுறதுக்கு வேணும். ஆமாங்க அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லி ஜால்ரா தட்டுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் அது விடலை அந்த ஒரு கலாச்சாரம். அதுக்கு ஒரு ரெண்டு பேர் வேணும். விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும். 10 விரலுக்கும் 12 மோதிரம் போட்டிருப்பாங்க சிலர். அது மாதிரி விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும். அரையதினில் பஞ்சேனும் பட்டேனும் வேணும்.
அப்போது பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். அவர் கவிதை அப்படியான ஆட்கள் வந்து நின்று அவங்க சொல்லக்கூடிய கவிதை அதில் இலக்கண மரபு இருக்கணுங்கிறதில்ல, இலக்கிய மரபு இருக்கணுங்கிறதில்ல. நஞ்சேனும் வேம்பேனும் நன்றுடான்ட்டான். அது விஷமாக இருந்தாலும் அல்லது வந்து கசப்பாக இருந்தாலும் அதுதான் கரெக்டானது. அதுக்கு தான் இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பழமொழியில் வல்லான் வகுத்ததே வழி, இருக்கிறவன் சொல்கிறது தான் வழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போ ஒருத்தருக்கு புகழ் வரணுங்கிற பட்சத்தில் அவருக்கு புகழ் வர்றதுங்கிறது வந்து பகவானுடைய அனுகிரகம் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து நம்ம தேடி பெறக்கூடிய புகழ்னு ஒன்று இருக்குது. ஆனால் போய் இறங்குற இடத்துல ஒரு மரியாதை வேணும், ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிற இடத்துல ஒரு மரியாதை வேணும் அப்படின்னா அதுக்கு மெயினாக வந்து இந்த தோற்றப்பொலிவுகள் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த நாலு வரி வெண்பால எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காருன்னா அந்த அளவுக்கு அந்த புலவர் காயம்பட்டிருக்காருன்னு தானே அர்த்தம். ஏன்னா வித்துவானை பொறுத்த வரைக்கும் வித்துவான் விடாமல் கத்துவான் ஊரெங்கும் சுத்துவான்னு தானே சொல்கிறான் அந்த காலத்திலேயே. அந்த வகையில் அப்போ ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய புகழ் அப்படிங்கிறதோ அல்லது அந்த மரியாதைங்கிறதோ அவனுடைய தோற்றத்தை மட்டுமே சார்ந்து நிற்கிறது அப்படிங்கிறத அந்த புலவர் வந்து இவ்வளோ எளிமையாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதினில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று. அவர் என்ன சொன்னாலும் அது நல்லதாக தான் இருக்கும், அது நல்லதுன்னு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு வள்ளுவர் சொன்னதெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஆக பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமானது. ரெண்டாவது அதை காமிக்கிறது அப்படிங்கிறது அதை விட முக்கியமானதுங்கிறத அந்த வறுமையில் உழன்ற ஒரு புலவர் சொல்லியிருக்கிறது. இந்த அதுவும் வந்து அவருக்கு கோபம் வந்ததும் இலக்கிய நயத்தோடு சொல்லியிருக்கிறது இனிமையான ஒன்று. மீண்டும் நாளைக்கு பார்ப்போமா?